ஒரு உதாரணமாக ஒரு சார்ட் வேணால் எடுத்துக்கோங்க. மீனத்தில் சனி, அப்புறம் அடுத்த வீட்டில் சந்திரன், அதுக்கு அடுத்த வீட்டில் கேது, அதுக்கு அடுத்த வீட்டில் சூரியன் புதன் செவ்வாய், அதுக்கு அடுத்த வீட்டில் சுக்கிரன், விருச்சிகத்தில் ராகு, கும்பத்தில் குரு, இதில் குரு வக்கரம். இந்த ஜாதகமே யாருதுன்னு சொன்னால், இப்போ நாம் இன்றைக்கெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோமே இந்த பிருகு நந்தி நாடி, இந்த பிருகு நந்தி நாடியை நமக்கெல்லாம் கொடுத்தவர் யாரோ அவருடைய ஜாதகம் இது. ஆர்ஜிராவுடைய ஒரு ஜாதகம். ஏ சார், நான் தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் என்னென்னா, நாடி கிளாஸுக்கு வர்றதுன்னா சிலதெல்லாம் மறந்துடுங்க. இப்போ நீங்கள் லக்னம் இல்லாமல் பலன் சொல்கிறோமா இல்லையா? இல்லைங்களா? எப்படிங்க? ஆமாம், எத்தனை பெண்கிறங்கள் தான் அத்தனை பேருன்னு அர்த்தம். வரலாம், கிராஸ் வரலாம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணால், நம்ம தியரியில் என்ன பாருங்கள், 12 1 2 3 5 7 அந்த கான்செப்ட் எப்போவுமே மாறாது. அதில் இருந்தால் கண்டிப்பாக தொடர்பு உண்டு. இப்போ குருவோடு யார் யார் கான்டாக்ட் இருக்குன்னா அது பெண் கிரகம் வந்தால் கண்டிப்பாக தொடர்பு உண்டு. அது லீகலாக இல்லீகலாங்கிறது அது வேறு விஷயம். தொடர்புங்கிறது கண்டிப்பாக உண்டு. இப்போ அந்த அடிப்படையில் தான் போன ஜாதகத்தில் நம்ம தொடர்பு பார்க்கிறோம். அப்போ அவர் வந்து மூன்றாவது மனைவியினுடைய மகன் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ இதிலே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகருக்கு ஒரு 3 திருமணங்கள் நடக்கும். முதல் தாரத்துக்கு எத்தனை குழந்தை, ரெண்டாவது தாரத்துக்கு எத்தனை குழந்தை, மூணாவது தாரத்துக்கு எத்தனை குழந்தை அப்படிங்கிறது இதில் டிசைன் பண்ணலாம். அப்போ குழந்தைகளை பற்றி பேசும்போது குருவுக்கு ரெண்டாவது வீடு, குருவுக்கு அஞ்சாவது வீடு, சூரியனுக்கு ரெண்டாவது வீடு, சூரியனுக்கு அஞ்சாவது வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டாவது வீடு, சுக்கிரனுக்கு அஞ்சாவது வீடு என்ற ஒரு கான்செப்டை வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாதகரை பொறுத்த மட்டும் முதல்ல குருவை சொல்லுங்க, வரிசை எழுதிக்கலாம். இப்போ குருவை வந்து குருவுக்கும் சனிக்கும் பரிவர்த்தனை இருக்குது. ஒன்று, குரு வந்து வக்கரகதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ குரு வக்கரம்னு எங்கே வச்சுக்கலாங்க? அப்போ மகரத்துக்கு நேரில் சுக்கிரன் இருக்கான். அப்போ குருவோட சுக்கிரன் ஒரு தொடர்பு இருக்குது இல்லைங்களா?
சரிங்க. அப்புறம் வக்கரம் கொடுக்கலன்னு வச்சுக்குவோம், அதான் ஆசிட்டிஸ் இருக்கிற வீட்டுக்கு மூணாவது வீடு தொடர்புடையதா இல்லையா? நம்மளுடைய கான்ட்ராக்டில் எதிர் திசையில் யார் இருக்காங்க?
சந்திரன்.
சந்திரன் இருக்காங்க. சரி, பரிவர்த்தனை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கிட்டா குரு வந்து மீனத்துக்கு போயிடுவாரா? மீனத்தில் மூணாவது வீட்டில் யார் இருக்காங்க? கேது. பெண் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்பதனால் சுக்கரனா ட்ரீட் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாமாங்க. அப்போ பார்த்தா குருவுக்கு எத்தனை பெண் கிரகங்கள் தொடர்பு வருதுங்க? 3 பெண் கிரகங்கள் தொடர்பு இருக்குது. அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு 3 கல்யாணம் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
ஆயிருச்சுன்னு அர்த்தம்.
கும்பத்தில்
ஆயிருச்சுன்னு அர்த்தம்.
அப்படியே ஆஸ் it is எடுத்தாலே 5ல் மிதுனத்தில் 3 கிரகம்.
இருக்கட்டும், 3 கிரகம் இருக்குன்னா 3 நம்ம வந்து ஆண் கிரகமாக பெண் கிரகமானு பிரிக்கணும் இல்லையா?
ஆண்கள் இல்லை, பெண்கள்
இது ஆண், இந்த பெண் கிரகங்களை காயிண்ட்டை வச்சுக்கிறோம். இப்போ இதில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், சுக்கிரனை பேஸ் பண்ணிட்டா சுக்கிரனுக்கு 2ல் கிரகம் இருக்கா?
இல்லை.
இல்லை. சுக்கிரனுக்கு 5ல் வேணா ஒரு கிரகம் இருக்குது. சுக்கிரன் மனைவி என்று வைத்துக் கொண்டால் குடும்ப பாவம் எப்போதுமே அதுக்கு 2 வச்சுக்கணும். அப்போ அந்த ரெண்டாவது வீட்டில் யாராவது கிரகம் இருக்கிறாங்களா? இல்லை. அப்படின்னா முதல் மனைவி மூலமாக அவருக்கு குழந்தை பிறக்கலையேன்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த சுக்கிரனுக்கு 5வது வீட்டில் ராகு இருப்பதனால் ராகுடைய தாக்கம் சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினாலே முதல் மணிக்கு முதல்ல வந்து உடம்பே சரியில்லைன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட பரலிஸ் மாதிரி, பயன்படாத மாதிரி, உடல் சரியில்லாத ஒரு மனைவி. அதே சுக்கிரனை மகள் என்று வைத்துக் கொண்ட, அதாவது மகள் என்று வைத்துக் கொண்டாலும் சரி, சகோதரிகள் என்று வைத்துக் கொண்டாலும் சரி, சகோதரருடைய வாழ்க்கை நன்றாக இருக்காது. ஏன்னா அடுத்தடுத்து கிரகம் எல்லாம் காலி, ஒன்றுமே இல்லை. அடுத்து சந்திக்கக்கூடியது ராகுவை தான் சந்திக்குது. அப்போ சுக்கிரன் ராகுவை சந்திக்கிறது என்று சொன்னால் அவருடைய உடன் பிறந்த சகோதரர்களின் வாழ்க்கை கூட ஒன்று கூட நல்லா இல்லைன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட அவைகள் கூட விதவைகளாக இருக்கலாம். ராகு சுக்கிரன், சுக்கிரன் ராகு விதவைன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் விதவைகளாக கூட இருக்கலாம். அப்போ சுக்கிரன் ராகு விதவைன்னு சொன்னால் ஒய்ஃபுக்கு ஏன் விதவைன்னு சொல்லக்கூடாது? சுக்கிரன் தானே மனைவிக்கு கூட. அப்போ மனைவிக்கு விதவைன்னு சொன்னால் புருஷனுக்கு ஆயிரம் போயிடுதுன்னு அர்த்தம், உசுறு போயிடுதுன்னு அர்த்தம். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக பேசணும். கணவனை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு ஆயுசு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணாமல் நம்ம விதவைன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் விதவைக்கான காம்பினேஷன் அதில் வரல. மனைவி மகள் என்று சொல்லும்போது, சகோதரி என்று சொல்லும்போது விதவி என்று சொல்லலாம். அவருடைய வாழ்க்கை நல்லா இல்லைன்னு சொல்லலாம். இப்போ இஷ்யூஸை பற்றி பாருங்கள். சுக்கிரனுக்கு ரெண்டாவது வீட்டிலலாம் இஷ்யூஸ் இல்லை. சந்திரனுக்கு 2ல் கிரகம் இருக்கா இல்லையா? ஒரு கிரகம் இருக்குது. கேதுவுக்கு 2ல், ஏன்னா சந்திரனையும் ஒரு பெண் கிரகமாக எடுத்துக்கொண்டு கேது ஒரு பெண் கிரகமாக எடுத்துக்கிட்டால் கேது மூணாவது மனைவின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா மூணாவது கான்டாக்ட் வருது இல்லைங்க. சுக்கிரன், அடுத்தது சந்திரன், அடுத்தது கேது. கேதுவுக்கு அடுத்து எத்தனை கிரகங்கள் இருக்குங்க? 3 கிரகம். அப்படின்னா இவருடைய மூன்றாவது மனைவிக்கு 3 பிள்ளைகள் இருந்தார்கள், 3 பிள்ளைகள் பிறக்கிறார்கள் அர்த்தம்.
ஜாதகருடைய மூணாவது பிள்ளைக்கு மனைவிக்கு 3 பிள்ளைகள். முதல் மனைவிக்கு குழந்தை இல்லை, ரெண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தை, சந்திரனுக்கு 2ல் ஒரு குழந்தை. ஆனால் அந்த கேதுங்கிற வந்தாலும் ராகுன்னு வந்தாலும் அவ வந்து சரியான ஒரு சேன், அது ஒரு இன்சேன்னு வச்சுக்கோங்க. இன்சேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, செயல்பட முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் அர்த்தம். சில பேருக்கு பார்த்தோன்னா கைகள் வராமல் இருக்கும், ஊனங்களாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் இந்த ராகு கேதுக்கள் இருக்கும் ஆனால் அவர்களுக்கு வந்துரும்னு அர்த்தம். அப்போ ரெண்டாவது மனைவியுடைய குழந்தை சரியில்லை, முதல் மனைவிக்கு குழந்தைகளே கிடையாது, மூன்றாவது மனைவிக்கு 3 குழந்தைகள். இது யாருடைய ஜாதகத்துன்னு சொல்கிறோம்? ஜாதகர் வேறு, அவருடைய மனைவிகளை பற்றி இதிலிருந்தே கூட நம்மளால் சொல்ல முடியும். அங்கே நம்ம சொல்லக்கூடியது அந்த ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு. ஆனால் இயல்பை பற்றி பேசணும்னா குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இங்கே குருவுக்கும் சனிக்கும் பரிவர்த்தனை இருக்கு இல்லைங்களா? இந்த பரிவர்த்தனை என்ன சொல்லணும்? குருவும் ஒரு ஆன்மீக கிரகம், சனியும் ஒரு ஆன்மீக கிரகம். அந்த இவருக்குள்ளே பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக நேர்மையானவர், தப்பு தண்டா எதிலும் இல்லாதவர். அதே சமயத்தில் குருவினுடைய தாக்கம் சுக்கிரனுக்கு வருவதால், சுக்கிரன் இருப்பது கடகமாக இருப்பதனால், கடகம்னு சொன்னாலே பார்க்கடல் அர்த்தம், வேதம் பிறந்த இடமே அந்த இடம்தான். ஆக எல்லா கலைகளிலும் அவருக்கு ஈடுபாடு இருக்கிறது, எல்லாத்திலும் ஈடுபாடோடு அவர் லயித்து படித்துக் கொள்கிறார்கள் என்று பொருள். ஒரு ஞானி, அந்த ஞானம் வரணும்னு சொன்னால் அந்த இடத்துல சுக்கிரன் குருவுக்கு பகை கிரகம் ஒரு கான்செப்ட் கிடையாது. சுக்கிரனுடைய தன்மை ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அசுர் குரு இல்லையா, அவர் அசுர் குரு, அவருக்கு தெரிஞ்ச ஞானத்தை எல்லாம் இவருக்கு வருகிறது என்று பொருள். அதே சமயத்தில் குருவோடு சனி பரிவர்த்தனை ஏற்படுவதனால் ஆன்மீகத்திலும் அவருக்கு ஈடுபாடு வருகிறது என்று பொருள். எப்போதும் ஒரு இசையில் ஒருத்தருக்கு ஞானம் வரணும்னு சொன்னால் சுக்கிரனுக்கும் சரி, புதனுக்கும் சரி, சந்திரனுக்கும் தொடர்பு இருக்கணும். இந்த குருவோடு எல்லாத்துக்கும் தொடர்பு வருதா இல்லைன்னு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஆஸ் it is பார்த்தா குருவுக்கு சுக்கிரனுடைய கான்டாக்ட் இருக்குது இல்லைங்களா? குருவுக்கு ஆஸ் it is கும்பத்திலே வைத்துக்கொண்டால் புதனுடைய கான்டாக்டும் இருக்குது, சந்திரனுடைய கான்டாக்டும் இருக்குது. ஸோ இந்த 3 கிரகங்களுடைய கான்டாக்ட் இருக்குன்னா அவருக்கு இசையில் ஞானம் உண்டு என்று பொருள், ஜோதிடத்தில் ஞானம் இருக்கிறது என்று பொருள், ஆன்மீகத்தில் ஞானம் இருக்கிறது என்று பொருள். இத்தனைக்கு மூல காரணம் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை தான். ஸோ இங்கே பரிவர்த்தனை என்பது ஜாதகருடைய இயல்பை காட்டுகிறது. அங்கே பரிவர்த்தனை என்று சொல்வது ஜாதகருடைய இறப்பை காட்டுகிறது. வித்தியாசம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே பரிவர்த்தனை நடவடிக்கைக்கும் சொல்லலாம். அதுக்கு ஒரு சார்ட் வேணா போட்டுக்கலாம். இந்த 5வது சாப்டருங்க.
இதுலேயே சனி சந்திரன் கேது மூணு சம்பந்தப்பட்ட ஜோதிடம் அதுவும்
ஆமாம்மா. அப்புறம் அதில் இன்னொரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழில் ரீதியாக படிக்கும்போது தொழிலை பற்றி படிக்கிறோம் இல்லைங்களா? இவருக்கு ஆக்சுவலாக இப்போ ஜோதிடம் அவருடைய தொழில் நமக்கு தெரிஞ்சு போச்சு. தொழில் காரகன் யாருங்க? சனி. சனிக்கு அடுத்தது சந்திரன், சந்திரனுக்கு அடுத்தது கேது. இப்போ நீங்கள் ஜோதிடம் படிக்க வந்திருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் எல்லாத்துக்கும் இந்த 3 கான்டாக்ட் இருக்கும். சனியோட சந்திரன் கான்டாக்ட் இருக்கும், கேது கான்டாக்ட் இருக்கும். இல்லாமல் நிச்சயம் உங்கள்கிட்ட ஜோதிடம் வராது. ஏதோ ஒரு வகையில் சனியோட சந்திரனுக்கும் தொடர்பு இருக்கும், கேதுவுக்கும் தொடர்பு இருக்கும். கேது ஒரு ஞானக்காரகன், சந்திரன் ஒரு கலைகளுக்கான காரகன். ஸோ கலைகள் ஞானம் ரெண்டையும் கம்பைன் பண்ணி இருக்கிறது நீங்கள் ஜோதிட கலை, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருகிறது. அப்போ இந்த
ஒரே இல்லை, கேது சந்திரன் முன்ன பின்ன
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, கேது சந்திரன் தொடர்பு சனிக்கு வரணும். வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த தொழில் வரும். அதாவது பேசி சம்பாதிக்கிறது ஒரு ஆசிரியனுக்கு அதுதான் வரும். அதே சமயத்தில் கேது புதன் கான்டாக்ட் வந்துச்சுன்னா ஒரு வழக்கறிஞனாக மாறிவிடுவான். ஏன்னா கேது புதன் வழக்கு சட்டம் அந்த நுணுக்கம்னு அர்த்தம். ஸோ தொடர்ச்சியாக வரும்போது சனிக்கு அடுத்து யார்? சந்திரன். அதுக்கடுத்து யார்? கேது. அதுக்கடுத்தது யார்? புதன். இந்த கான்டாக்ட் இருந்தால் அது அவருக்கு வந்து சட்ட ஞானம் கூட நிறையாக இருக்கும் என்று தெரியும். பொதுவாக இவரை பொறுத்த மட்டும் இசைஞானம், கலைகள், ஜோதிடம் அத்தனையிலும் ஒரு நிபுணத்துவமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் இன்னும் இதில் பார்த்தோம்னா புஸ்தகம் மட்டும் எழுதுறாரு, நம்ம வெறும் சொல்லிட்டு இருக்கிறது வேறு, புஸ்தகம் எழுதுறதுங்கிறது வேறு இல்லைங்களா? அப்போ புஸ்தகம் எழுதுன்னு சொன்னால் அது புஸ்தகம் அச்சுக்கு போகணும். அப்போ அந்த அச்சுக்கு போகணும்னு சொன்னால் அந்த இடத்துல அறிவுக்கான கிரகம் இருக்கணும், இயந்திரத்துக்கான கிரகம் இருக்கணும் ஆச்சுங்களா?
புதன் புதன் செவ்வாய்.
அதில் பார்த்தீங்கன்னா சூரியனோட புதனும் இருக்குது, செவ்வாயும் இருக்குது. அந்த செவ்வாய் இல்லாமல் அச்சு கிடையாது, செவ்வாய் இந்த கேது இல்லாமல் இந்த எழுத்துக்கள் கிடையாது. ஸோ இந்த காம்பினேஷனை வச்சுட்டு தான் இவர் புஸ்தகத்தை பப்ளிஷ் பண்ணுவாரா, புஸ்தகம் எழுதுவாரா, தான் படித்த அளவில் தன்னோடைய வச்சுட்டு வெளியே விடாமட்டுருப்பாராங்கிறதெல்லாம் முடிவுகளுக்கெல்லாம் நம்ம வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இது ஒரு பரிவர்த்தனை, இது ஆன்மீகத்துக்கான ஒரு பரிவர்த்தனை. இன்னொரு பரிவர்த்தனையும் இன்னொரு
குருவுக்கு 10 வருஷம் ராகு இருக்கு, ஆயுள் எத்தனை கட்டம் சொல்லி அதான்
சொல்லலாங்க, சொல்லலாம். இப்போ அதுக்கு ஆயிலெல்லாம் அப்புறம் கடைசியில் வச்சுக்கலாம். முதல்ல எடுத்த உடனே ஆயிலே நம்ம வேண்டாம், முடிஞ்சாலும் ஆயிலே நான் டச் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
சார் புதன் செவ்வாய் சுக்கிரன் எழுதி மிஷினில் ஓட்டி பணம் சம்பாதிச்சு.
அது வேண்டாம். ஆமாம், பணம் சம்பாதிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே இப்போ பாருங்கள், சுக்கரனுங்கிறது காசு இல்லைங்களா? அவர் சம்பாதிக்கிறது புஸ்தகம் எழுதி தான் சம்பாதிக்கிறாரு. அதுக்கு அடுத்து தான் சுக்கிரன் வருது, செவ்வாய்க்கு அடுத்தது புதனுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்து பாருங்கள் சூரியன்னா பாப்புலாரிட்டின்னு அர்த்தம், புகழ் பெறுறது. அவர் புஸ்தகம் எழுதி தான் பாப்புலர் ஆனார் தவிர சும்மா பாப்புலர் ஆகலை. அப்போ அந்த சூரியன் புதன் செவ்வாய், அதனால் கிடைப்பது காசு. அதுக்கு அடுத்த வீட்டில் சுக்கிரன்.
சந்திரனுக்கு 2, 12க்கு 7 இருக்கு. ரெண்டு பேர் பகை கிரகமாக இருக்குது.
சந்திரன்
ஆமாம்,
மனநிலை எப்படி போயிட்டு இவர் எப்படி போயிருக்காரு?
பொறுப்புருங்க. நீங்கள் டைரெக்டாக அவரோட பேசியிருக்கீங்களா?
ஜோதியாருன்னா பைத்தியார்
இல்லைங்க, அவரோட நீங்கள் பேசுனீங்கள, கொஞ்சம் செமிதான், கவலைப்படாதீங்க.
அது அனுபவிச்சவங்களுக்குலாம் தெரியும்
அது எங்களுக்கு தெரியும்.
2, 12 இல்லை, நல்ல கிரகம் இருக்குன்னு தானே.
அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல சார், நல்ல கிரகம்னு அர்த்தம் இல்லை, கிரகத்தை நம்ம மாற்ற முடியாது. பலன் பலன் தான் நமக்கு தேவை
சார். இன்னொன்று பரிவர்த்தனை குரு சனி பரிவர்த்தனை போட்டுருங்களா?
சார். எல்லாம் சென்றால் என்னென்ன டிசீஸ் வரும் இப்போ வேணாலும் நான் படிச்சு சொல்லிடுவோம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அப்போ எப்போ சந்திரன் கெட்டு போச்சுன்னா மனோநிலை கெட்டு போகிறதுன்னு அர்த்தம். பின்னால் போனால் சனி, பக்கத்தில் இருங்க, முன்னால் போனால் கேது. அப்போ எப்படி இருக்கும்?
எப்பவுமே டென்ஷன் இருக்கும், ஒரு செமின்னு அர்த்தம். ஆனால் செமியாக இருந்தால் நாலேஜ் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, கல்வி இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. அது முதிர்ந்த நிலை போனால் நாம கூட செமி தான். எதில் ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுங்க, ஒரு முதிர்ந்த நிலை. முதிர்ந்த நிலைக்கு போனால் அந்த செமிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உண்டு. நம்ம பைத்தியக்காரன்னு பல பேர் சொல்கிறோம், ஆனால் எவ்வளோ பெரிய ஞானிகள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு முதிர்ந்த நிலை. அந்த மாதிரி சின்ன வயசுலேயே அவருக்கு முதிர்ந்த நிலை வந்ததுக்கு ஒரு காரணம் வாழ்க்கையில் கிடைத்த இழப்புக்கள். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கும் அனுபவம் வந்து தான் பெரிய ஆளாகிறது. கஷ்டமே பட்டிருந்தால் தான் கடைசியில் அவனுக்கு தெளிவு வருது. முதல் மனைவி பிரயோஜனம் இல்லை, ரெண்டாவது மனைவி பிரயோஜனம் இல்லை, மூணாவது மனைவி குழந்தை பெறக்கூடிய இயந்திரம் மட்டும்தான். மொத்தத்தில் அவருக்கு வாழ்க்கையில் நிம்மதி இருந்துச்சா? இன்னைக்கு வரலும் இல்லை.
சார் டாக்டர்
சார் சொல்லுங்க.
சார், அவரு இவ்வளோ நாலேஜபிள் பர்சன் ஆகிறதோட கூட அவருக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க தெரியல. அதுக்கு காரணம்
எக்ஸ்பிரஷன் சரி.
எக்ஸ்பிரஷன்னா அவருக்கு பாவம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்தாவோ வேறவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாவோ அவருக்கு தெரியல.
ம்,
அதுக்கு காரணம்.
ஒரே காரணம்தான். எக்ஸ்பிரஷனுக்கு யார் மூல காரணம்? புதன். புதன் பகை செவ்வாயோடு சேர்ந்துட்டாரா இல்லையா? எப்போ செவ்வாயோடு சேர்ந்தாலும் எக்ஸ்பிரஷன் அவுட்டு,
Jupiter Saturn exchange பண்ண உடனே
அவ்வளோதான். எஜுகேஷனுக்கு வர்றதுங்கிறது வேறு, எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னா புதன் வந்து எந்த விதத்திலும் கிடக்கூடாது ஆச்சுங்களா? ஆனால் செவ்வாயோடு சேர்ந்த புதன் நிறைய மேலே கேதர் பண்ணிக்கலாம், ஆனால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது.
பட் அது எப்படி எடுத்துக்கலாம்? புதன் செவ்வாய் வந்து தைரியசாலி.
ஆமாம்,
அவர் பேசும்போது தைரியமா பேசினா ஏன்
சரி, ரைட்டு. யார் வீட்டில் இருந்தால் தைரியசாலி? யார் வீட்டில் இருந்தால் தைரியசாலி? புதன் வீட்டில். பகை வீடு. பகை வீட்டில் இருக்கும்போது தைரியம் வராது.
மகன் வீட்டில் போய்
அது நம்ம பார்க்கணும். அப்புறம் ரெண்டாவதுங்க, இந்த தைரியம்ங்கிற சொல் வரும்போது ஃபியர் காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று சேர்ந்து வந்துடுது. எப்பெல்லாம் ஃபியர் காம்ப்ளெக்ஸ் வந்தனோ எனிமிக்கல் பிளானட்ஸ் காம்பைன் ஆனால் அங்கே கண்டிப்பாக ஃபியர் காம்ப்ளெக்ஸ் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஃபியர் காம்ப்ளெக்ஸ் வந்துடும். நீங்கள் இப்போ பாருங்கள், ஃபியருக்கு, அறிவுக்கு, சிந்தனைக்கு அடிப்படையான கிரகம் சந்திரன் இல்லைங்களா? சந்திரனுக்கு ஒரு பக்கத்தில் சனி, இன்னொரு பக்கத்தில் கேது. நம்ம தியரி பிரகாரம் ஒரு ட்ரைனல் திங்க் பண்ணலாம் எப்போதுமே. இப்போ விருட்சத்தில் இருக்கிற ராக மீனத்தில் கொண்டு போய் வைக்கலாம் இல்லையா?
சேட்டனே அங்கே கும்பத்துக்கு வந்தாலும்
சேட் அது அப்போ தான் சொல்கிறேன் நான். பரிவர்த்தனையானா மீனத்தில் கூட பண்ணி வைக்கலாம் இல்லையா? அப்போ கூட பாருங்கள், சந்திரன் ராகுக்கும் கேதுவுக்கும் நடுவில் தான் வந்துடுது ஆச்சுங்களா? இன்னொரு ஆங்கிள் சொல்கிறேன், தைரியத்துக்கான காரக கிரகம் செவ்வாய். தைரியம்னு சொன்னாலும் செவ்வாய் தான் இருக்கணும். செவ்வாய்க்கு 12வது வீட்டில் யார் இருக்காங்க? கேது. விருட்சத்தில் இருக்கிற ராகுக்கு போய் நீங்கள் கடகத்தில் வச்சுட்டீங்கன்னா அப்போ அங்கே ராகு கடகத்து வந்துடுறாரா? அப்போ செவ்வாய் பாருங்க, கேதுவுக்கு ராகுக்கு நடுவில் தைரியம் வராது, பேர் காம்ப்ளெக்ஸ் கண்டிப்பாக இருந்தே தீரும்.
டிவி ராமன் ஜாதகத்துல கும்பலக்னம் சிம்மத்தில் 4 கிரகம் செவ்வாய் புதன் தான் இருக்குது.
ம்
இப்போ அவர் எப்படி நல்ல ஃபேமஸ் ஆனாரு?
பொறுங்க. மேலே மேலே ஃபேமஸ் ஆகிறதுங்கிறது சார், எழுதி ஃபேமஸ் ஆகிறதுங்கிறது வேறு, பேசி ஃபேமஸ் ஆகுங்கிறது வேறு. நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து இப்போது அவர் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் நடத்தினார், நிறைய புத்தகங்கள் எழுதினார். ஜோதிடம்னு சொன்னால் ஒன்று தமிழ், இன்னொன்று சமஸ்கிருதங்க, ரெண்டே ரெண்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. சமஸ்கிருதத்தில் இருக்கிறவர்களையும் யாருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் அதே சமஸ்கிருதத்தில் இருந்தவர்கள் எத்தனை புத்தகங்களையும் PV Raman ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தினால் இன்றைக்கி நான் பேசுகிறேன்னா எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, தமிழ் நாலேஜும் எனக்கு இல்லை. ஆனால் எப்படி பேச முடிகிறது? எனக்கு அந்த கல்வியை கொடுத்தது, அந்த அறிவை கொடுத்தது PV Raman போன்றவர்கள் தான். சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தந்தார்கள். அதுக்கு ஒரு ஞானம் வேணும் இல்லையா? அந்த அளவில் PV Raman மிகப்பெரிய ஆள்.
செவ்வாய் புதன் போது எக்ஸ்பிரஷன் கம்மின்னு சொல்லுங்க.
அப்படி இல்லை, இல்லை எக்ஸ்பிரஷன் கம்மி, ஃபியர் காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்கும்.
இருக்குதுங்களா?
எக்ஸ்பிரஷன் தான் சார். இப்போ நீங்கள் கூட ஒரு அரை மணி நேரம் பேசுனா பேசுறீங்க, ரைட்டு. ஒருத்தர் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவீங்களா? சொல்லுங்கள். இல்லை இல்லைங்க, நான் வந்து இதுக்காக சொல்லவில்லை. எக்ஸ்பிரஷன் சொன்னால் எந்த ஒரு சூழலிலும் எப்பேற்பட்ட கேள்விகள் வந்தாலும் அதற்கு சரியான பதிலை நமக்கு தொகுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு ஆற்றல் வரணும். அது எக்ஸ்பிரஷன் கெப்பாசிட்டி. ஆனால் படித்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது வேறு. நிறைய புத்தகங்களை படித்து படித்து நான் நாலேஜ் அக்யூர் பண்ணிக்கலாம், பட் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இல்லாமல் போயிருக்கலாம். அது வேறு, இது வேறு. அதுக்காக அவர் அறிவிலையும் நம்ம சொல்லிட முடியாது. அவருக்கு நிறைய இந்த ஞானம் இருக்குது. அவர்கிட்ட விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி மேடை போட்டு பேசக்கூடாது. பக்கத்தில் இருந்துட்டு ஒவ்வொன்றா கேள்வி கேட்டோம்னா கரெக்டாக பதில் சொல்லிடுவார். அவருக்கு தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை, தைரியமாக சொல்ல மாட்டார்னு அர்த்தம். அது ஃபியர் காம்ப்ளெக்ஸ். மேடையில் பேசுறதுன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், யாருக்குமே இருக்கும். முதல் முறையில் பேசணும்னா பயம் வரும். அந்த பயம் விஷயம் தெரியாததுனால இல்லை, மேடையில் ஏறி பழக்கம் இல்லாத காரணத்தினால. அது ஃபியர் காம்ப்ளெக்ஸ். அங்கே ஃபியர் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இங்கே பரிவர்த்தனை குருவுக்கும் சனிக்கும் ஏற்பட்ட பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை, தொழில் ரீதியாக டெவலப்மெண்ட்டு, மனோ ரீதியாக ஆன்மீக பலத்தை கொடுத்த ஒரு பரிவர்த்தனை. இன்னொரு இது இருக்குங்களா?